பொதுவா நம்ம எல்லாரும் குழந்தைங்க அழுது அடம் பிடிச்சா விளையாட்டு காட்ட போன் கொடுத்து சமாதானப்படுத்துவோம். அப்படியே சில குழந்தைங்க அடங்கலைன்னா ஒரு சிலர் பைக்ல உட்கார வச்சுட்டு போய் ஒரு ரவுண்ட் சுத்தி வந்து சமாதானப்படுத்துவோம். அப்படியும் இல்லைன்னா பொம்மை car வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துவோம். ஆனா இங்க உண்மையான கார்ல விளையாட்டு காட்டினது வினையா மாறி அநியாயமா ஒரு உயிர் போயிருக்கு. thirupathur Periyar நகர் பகுதியில இருபத்தி நாலு வயசான வெங்கடேசன் தன்னோட நாலு வயசு குழந்தையோட கார்ல உட்கார்ந்து விளையாடிட்டு இருந்திருக்காரு. குழந்தைக்கு விளையாட்டு காட்டுன்ற பேர்ல முட்டாள்தனமான ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு ஆக்சிலேட்டரை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி அப்பாவும் பிள்ளையும் விளையாடி இருக்காங்க. நாலு வயசு சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும்? நமக்கு தான் புத்தி இருக்கணும். car ஓட்டுற குஷியில ஆர்வ மிகுதியில அந்த குழந்தை ஆக்சிலேட்டரை அழுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு கியர் போட்டுட அசுர வேகத்துல பிச்சுக்கிட்டு போன car ரோட்ல நின்னுட்டு இருந்த பைக் சைக்கிள்னு எல்லாத்தையும் மோதிட்டு போனது மட்டும் இல்லாம ஐம்பது மீட்டர் தூரத்துல இருந்த அறுபது வயது முத்து என்ற பெரியவர் மேல மோத போக அவர் தப்பிக்க நகர முயற்சி பண்றதுக்குள்ள car அவரை மோதி தூக்கி வீசிடுச்சு. இந்த கோர விபத்துல அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துட்டாரு. இப்படி குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுறேன்னு விளங்காதத்தனமா எதையாவது செஞ்சா விபரீதம் ஆகும்ன்றதுக்கு இது ஒரு பெரிய முன்னுதாரணம். அந்த குழந்தையோட அப்பாவுக்கு வெறும் இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதாம். அனுபவம் இல்லாத வயசுல கல்யாணம் பண்ணதால பக்குவம் இல்லாத வேலையை பண்ணியிருக்காரு போல. குழந்தைங்களை மடியில வச்சுக்கிட்டு car ஓட்டுறவங்க, பைக்ல பின்பக்கமா திரும்பி உட்கார வச்சுட்டு குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுறவங்க, இவங்க எல்லாம் கவனமா இருந்துக்கோங்க. எந்த நேரத்துல வேணா என்ன வேணாலும் நடக்கலாம். இத விபத்துன்னு சொல்றதை விட மனித அஜாக்கிரதையால நடந்த கொலைன்னு கூட சொல்லலாம். குழந்தைங்க அழுது அடம் பிடிச்சா ஒரு அரை மணி நேரத்துல அடங்கிடுவாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த ஆயுளையும் இழக்கிற மாதிரியான விளையாட்டுகள் எல்லாம் பெரிய முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனமான சம்பவத்துல இன்னொரு முட்டாள்தனம் நடந்திருக்கு. இது போன்ற சம்பவங்களை விவரமா சொல்லி இதன் மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய இடத்துலதான் செய்தி சேனல்கள் இருக்கு. ஆனா இந்த சம்பவத்தை பிரபல நியூஸ் சேனல் ஒண்ணு எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? சும்மா நின்னுட்டு இருந்த கார்ல குழந்தை இருக்கும்போது தானா கியர் விழுந்து பெரியவர் மேல மோதிடுச்சுன்னு சொல்லி அப்பாவும் குழந்தையும் விளையாடிட்டு இருந்த விஷயத்தையே சொல்லாம ஒரு பிரபல நியூஸ் சேனலே இப்படி லாஜிக் இல்லாத கதையெல்லாம் சொல்றத பார்த்தா இவங்க போடுற மத்த நியூஸ் எல்லாம் எப்படி நம்பி பாக்குறது? இதுல அந்த சேனலோட டேக்லைன் என்ன தெரியுமா? உண்மை உடனுக்குடன்.
மெய் மெய்யப்பனா பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா.
ஊடக அறம்னு ஒண்ணு இருக்கானே தெரியல.